வணக்கம். ஒருவரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் வாசு. இன்னைக்கு என்னென்ன சிறப்பு தலைப்புச் செய்திகள்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். கிர்கிஸ்தான் தலைநகர் பிஷ்கேக்கில் வெளிநாட்டு மாணவர்களை குறிவைத்து ஏற்பட்டுள்ள நிலையில் இந்திய தூதரகம் இந்திய மாணவர்களை வெளியே வர வேண்டாம் என முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் பயங்கரவாதிகள் நடத்திய இரு தாக்குதலில் பாஜக நிர்வாகி உள்ளது அங்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் OPS மீண்டும் சேர்க்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் பரவி வந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar அதற்கு துளியளவும் வாய்ப்பில்லை என பதிலளித்து பேசியுள்ளார். அமலாக்கத்துறை வழக்கிற்கு எதிராக ஜாமீன் கிடைக்காத நிலையில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஜாமீன் வேண்டி விடுமுறை கோர்ட்டை அணுகும் திட்டத்தில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தை டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தலைமையில் ஆம் ஆத்மி கட்சியினர் இன்று முற்றுகையிடுவதாக அறிவித்ததால் அங்கு பதற்றமும் பரபரப்பும் நீடிக்கிறது. தாய் இயக்கமான RSS அமைப்பை மத்தியில் ஆளும் பாஜக விரைவில் தடை செய்துவிடும் என மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே பகீர் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அயோத்தி ராமர் கோவிலை புல்டோசரால் இடித்து விடுவார்கள் என பிரதமர் மோடி பேசியதற்கு கி. வீரமணி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வேலூர் அருகே காட்டி மிரட்டி வழிபறியில் ஈடுபட்ட பாஜக இளைஞர் அணி மாவட்ட தலைவர் ரவுடி கிளி என்கிற சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். உலக நாடுகளை முடக்கி போட்ட கொரோனா பெருந்தொற்று சிங்கப்பூரை மீண்டும் தாக்கி வருகிறது. அடுத்த 2 வாரங்களில் சிங்கப்பூரில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை அதிகமாகும் என அந்நாட்டு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. கர்நாடகாவை உலுக்கி வரும் பிரஜ்வல் ரேவண்ணா விவகாரம் குறித்து முன்னாள் பிரதமர் தேவகவுடா இந்த விவகாரத்தில் பலருக்கும் தொடர்பு உள்ளது என்று முதல் முறையாக மௌனம் கலைந்து பேசியுள்ளார். சென்னை அருகே கல்பாக்கம் அணுமின் நிலையத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர் வைத்திருந்த தானாக அவரது உடலில் உயிரிழந்தார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் அவரது மனைவி, மகள், மகன்களுக்கு 15 வருடங்கள் கழித்து முதல் முறையாக வீரவணக்கம் நிகழ்வை அவரது சகோதரர் குடும்பத்தினர் டென்மார்க்கில் நடத்தினர். தென்காசி மாவட்ட நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள பழைய குற்றால அருவியை பாதுகாப்பு கருதி வனத்துறை கட்டுப்பாட்டிற்கு கொண்டு செல்வதற்கான ஆலோசனைகள் நடந்து வருகின்றன. தமிழகத்தில் கடலோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும் என்றும் அது வலுப்பெற்று புயலாக மாறும் என தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கூறியுள்ளார்.